Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நான் கையால் தடுத்துக்கிட்டேன். அந்த கையில் ஒரு வெட்டு, கீழே வந்தோடனே தலையில் ஒரு வெட்டு வெட்டேன். கையில் வச்சுருந்த கத்தியை வச்சு வயிற்றுல ஒரு குத்து குத்திட்டேன்.
சங்கராபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட ஏழாவது வார்டு பகுதியைச் சேர்ந்தவர் உமா மகேஸ்வரி. திமுகவை சேர்ந்த இவர் ஏழாவது வார்டு கவுன்சிலராகவும் உள்ளார். இவரது கணவர் கோவிந்தன் என்பவர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு குடிநீர் பைப்லைன் அமைப்பதற்காக பணிகளை டெண்டர் எடுத்து செய்து வருகிறார். அதற்காக இரண்டாவது வார்டில் உள்ள பேரூராட்சிக்கு சொந்தமான கிணற்றிலிருந்து மற்ற பகுதிகளுக்கு பைப்லைன் அமைத்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதியன்று கோவிந்தனும் அவரது ஆதரவாளர்களும் பங்களா தெருவில் குடிநீர் பைப்லைன் அமைத்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த வல்லரசு என்பவர் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு இந்த இடத்திலிருந்து குடிநீர் போகக்கூடாது, பைப்லைன் பள்ளத்தை உடனடியாக மூடுங்கள் என கோவிந்தனிடம் கூறியிருக்கிறார். இதனால் இரு தரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அங்கிருந்தவர்கள் வல்லரசை சமாதானம் செய்யவே அவர் அங்கிருந்து சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அங்கு வந்த வல்லரசு பைப்லைன் பள்ளத்தை மூடச் சொல்லி தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் மோதல் முற்றவே ஆத்திரமடைந்த வல்லரசு தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கோவிந்தனை சரமாரியாக வெட்டியுள்ளார். உயிர் பயத்தில் கோவிந்தன் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போது விடாமல் விரட்டிச் சென்ற வல்லரசு கோவிந்தனை கண்மூடித்தனமாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். இவருடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் படுகாயமடைந்த கவுன்சிலரின் கணவர் கோவிந்தனை மீட்டு சங்கராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இச்சம்பவம் சங்கராபுரத்தில் காட்டு தீ போல் பரவியதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. தகவல் அறிந்த சங்கராபுரம் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் கோவிந்தனுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார். இதையடுத்து கோவிந்தனின் உறவினர்களும் ஊர் மக்களும் ஒன்று சேர்ந்து குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டுமென மும்முனை சந்திப்பில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி இந்த வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்து போராட்டக்காரர்களை கலையச் செய்தார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பங்களா தெருவைச் சேர்ந்த வல்லரசுவை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதேபோல் சங்கராபுரம் பகுதியில் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசாரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் திமுக கவுன்சிலரின் கணவர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.
போய் தூக்குறோம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறத, பத்து நிமிஷத்தில் மூடிடுறப்பான்னு.
ஒரு அரை மணி நேரம் பயங்கரமாக பேசிக்கிட்டே இருந்தான். நாங்கள் எதுவுமே பேசலை, எங்கள் வேலையை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அவன் பேசிக்கிட்டே தான் இருந்தான், எங்கள் வேலையை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிட்டு வீட்டிலேருந்து திரும்ப வந்தான் பழுப்பு புதைக்கிற இடத்துக்கு. நாங்கள் அந்த ஒரு இடத்துல மூடாமல் இருந்துச்சு, அந்த இடத்துல போய் பழுப்பு நாங்கள் மூட போனோம். திரும்ப நாங்கள் பழுப்பு மூடுற இடத்துக்கு வந்தோம். அவனுக்கு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லி நான் பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருந்தேன். என் கிட்ட வந்தான். கிட்ட வந்து நீட்டாக அருவா எடுத்து, இங்கே ஏன்டா பழுப்பு பள்ளம் நோண்டுறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு வெட்டு அருவாவில் வெட்டினான். நான் கையால் தடுத்துக்கிட்டேன். அந்த கையில் ஒரு வெட்டு. அடுத்தது இவன் வெட்ட வர்றானேன்னு நான் ஓடினேன். ஓடி போய் தவறி கீழே வந்துட்டேன். கீழே வந்தோடனே தலையில் ஒரு வெட்டு வெட்டான். திரும்ப ஏஞ்சி ஓடினா கையில் வச்சுருந்த கத்தியை வச்சு வயிற்றுல ஒரு குத்து குத்திட்டான். அதுக்கப்புறம் துரத்திக்கிட்டு வந்தால் அங்கே இருக்கிறவங்களாம் பிடிச்சிக்கிட்டாங்க. நான் அப்படியே வந்துட்டேன். அவ்வளோதான்.
இப்போ உங்க கூட அங்கே அவருக்கு என்னண்ணா ஆச்சு? அவரு
அவர் வந்து என் கூட வேலை செய்கிறவர்.
ம்.
மெட்ராஸ்லேருந்து அந்த பழுப்பு ஒட்டுறதுக்காக அவரை நாங்கள் வர வச்சுருந்தோம். அவர் வந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருந்தார் பழுப்பு ஓட்டுறதுக்கு. அவர் மெட்ராஸ்காரர், வேலைக்காக வந்திருந்தார். நாலு நாளாக எங்கள் கூட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவரையும் வெட்டிட்டான். இங்கே ஏன்டா பள்ளம் நோண்டுறீங்க அப்படின்னு சொல்லி. அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் தெரியும் எங்கள் மேலே எந்த தவறும் இல்லை. பத்து நிமிஷத்தில் அவங்க மூடிடுவாங்க போகணும்னு ஜனங்கள்லாம் சொல்கிறாங்க. ஜனங்க சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.